அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பிரபா. நான் தற்போது ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையம் குள்ளம்பாளையம் நஞ்சப்ப நகர் பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் சீனிவாசன். அவருக்கு நாற்பத்தைந்து வயதாகிறது. எனக்கோ முப்பத்தைந்து வயதாகிறது. எனக்கும் என் கணவனுக்கும் சுமார் பத்து ஆண்டுகள் வித்தியாசம். என் கணவன் கோபி பேருந்து நிலையத்திற்கு எதிரே சலூன் கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இதனால் என் கணவன் தினமும் காலையில் சீக்கிரமாகவே வேலைக்கு சென்று விடுவார். இரவுதான் வீட்டிற்கு வருவார். எனக்கு தற்போது பதினைந்து வயதில் கனிஷ்கா என்ற ஒரு மகளும் இருக்கிறாள். அவளும் தற்போது பள்ளிக்கு செல்கிறார். இதனால் வீட்டில் என் கணவனும் என்னுடைய மகளும் இல்லாததால் நான் மட்டும் தனிமையில் இருப்பேன். அந்த சமயத்தில் ஆரம்பத்தில் நான் எல்லாம் எப்போதும் டிவி தான் பார்த்து கொண்டிருப்பேன். ஆனால் டிவி பார்த்து பார்த்து எனக்கு போர் அடித்து விட்டது. அதனால் அதன் பிறகு நான் சமூக ஊடகங்களையும் பயன்படுத்த ஆரம்பித்தேன். ஃபேஸ்புக்கில் ஒரு அக்கௌண்டை ஓப்பன் செய்தேன். அதன் பிறகு என்னுடைய சில ஃபோட்டோக்களையும் அதில் பதிவிந்தேன். என்னுடைய ஃபோட்டோக்களை பார்த்த நிறைய பேர் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீங்க, இந்த வயசுலையும் நீங்கள் ரொம்ப இளமையாக இருக்கீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் செய்திருந்தார்கள். அதில் எங்கள் பகுதியை சேர்ந்த சரவணகுமார் மற்றும் வெள்ளையங்கிரி என்பவரும் அதில் கமெண்ட் செய்திருந்தார்கள். அவர்களுடைய ப்ரொஃபைலை போய் பார்த்தேன். அவர்களான் என்பதை உறுதி செய்து கொண்டேன். அதன் பிறகு நான் அவர்களுடன் பேச ஆரம்பித்தேன். எனக்கு சமூக ஊடகங்களில் நிறைய ஆண் நண்பர்கள் இருந்த போதிலும் கூட எங்கள் பகுதியை சேர்ந்த வெள்ளையங்கிரி மற்றும் புரோட்டா மாஸ்டரான சரவணகுமாருடன் தான் நான் அதிகமாக பேசி பழகவும் ஆரம்பித்தேன். சரவணகுமாருக்கு முப்பது வயது தான் ஆகிறது. என்னை விட ஐந்து வயது குறைவுதான். வெள்ளையங்கிரிக்கு நாற்பது வயதாகிறது. அவரும் ஒரு சலூன் கடை தான் நடத்தி வருகிறார். ஆனால் நான் வெள்ளையங்கிரியை விட புரோட்டா மாஸ்டரான சரவணகுமாருடன் தான் அதிக நேரம் பேசி பழகவும் ஆரம்பித்தேன். அவனுக்கு தான் என்னை விட வயதும் குறைவு. அதனால் எனக்கு அவன் மீது ஒரு ஈர்ப்பும் ஏற்பட்டது. நானும் அவனும் அடிக்கடி அதிக நேரம் ஃபோனில் பேசிக்கொண்டே இருந்தோம். என்னுடைய வீட்டிலும் யாரும் இல்லாததால் இதை எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டேன். இதனால் நான் சரவணகுமாருடனும் தகாத உறவு வைத்துக் கொண்டேன். அதே போல சலூன் கடையான சலூன் கடை நடத்தி வந்த வெள்ளையங்கிரியுடனும் தகாத உறவு வைத்துக் கொண்டேன். இவர்கள் இருவருடனும் நான் அதிக நேரம் பேசி பழகி நெருக்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டேன். அதே போல ஃபேஸ்புக்கில் எனக்கு பழக்கமான மற்ற ஆண்களுடன் சேட் செய்ய மட்டும் கற்று சேட் செய்து மட்டும் வந்தேன். இப்படியே என்னுடைய நாட்களும் சென்று கொண்டிருந்தது. எனக்கு இது ரொம்ப பிடித்தும் இருந்தது. எனக்கு ஃபேஸ்புக்கில் நிறைய ஆண் நண்பர்கள் கிடைத்ததும் நான் டிவி பார்ப்பதையே விட்டுவிட்டேன். எப்போதுமே செல்போனும் கையுமாகவே இருப்பேன். ஒரு நாள் திடீரென என்னுடைய கணவனுக்கு உடல்நலை குறைவும் ஏற்பட்டது. அதனால் அவர் வீட்டில்தான் இருக்க வேண்டிய சூழலும் ஏற்பட்டது. கடைக்கு அவர் செல்லவில்லை. ஆனால் என் கணவன் வீட்டில் இருந்தாலும் கூட என்னால் செல்போனை பயன்படுத்தாமல் இருக்க முடியவில்லை. நானும் அடிக்கடி செல்போனை பயன்படுத்தி கொண்டே இருந்தேன். இதை பார்த்த என் கணவன், நம் உடம்பு சரியில்லாத இந்த ஒரு நாள் கூட அவள் எப்போதும் செல்போன் கையுமாகவே இருக்கிறாளே, அப்படியென்றால் நாம் கடைக்கு சென்றால் இவள் எப்போதும் இப்படிதான் இருப்பாளோ என்று என் கணவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அப்படி இந்த செல்போனில் நீ யாரிடம்தான் பேசுகிறாய், என்னதான் பார்க்கிறாய் என்று என் கண அவருடைய என்னுடைய கணவன் கேட்டார். அப்போது நானும் சும்மாதான் வீடியோ பாக் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். டிவியில் இருந்தால் ஒரே விஷயம்தான் இருக்கும். ஆனால் செல்போன் என்றால் நாம் எதை பார்க்க விரும்புகிறோமோ அதை பார்த்து கொள்ளலாம். அதனால் நான் செல்போனில் தான் அதிக நேரம் செலவிடுகிறேன் எனவும் சொன்னேன். ஆரம்பத்தில் இதனை என் கணவன் நம்பினாலும் கூட அவருக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது.
முன்பெல்லாம் என் கணவன் காலையில் வேலைக்கு சென்றால் இரவுதான் வீட்டுக்கே வருவார். அப்போதெல்லாம் நான் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அவருக்கு ஃபோன் செய்தாலும் கூட, நான் கடையில் இருக்கிறேன், எனக்கு எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணுற என்று திட்டுவார். அதனால் அவர் எனக்கு எப்போதுமே ஃபோனும் செய்ய மாட்டார். ஆனால் இப்படி நான் எப்போதும் செல்ஃபோனும் கையுமாக இருப்பதை பார்த்த பிறகு என் கணவனுக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. அதனால் ஒரு நாள் ஒரு நாள் அவர் எதேச்சையாக எனக்கு செல்போனில் தொடர்பு கொள்ள அந்த ஃபோனோ பிஸி என வந்தது. இதனால் என் கணவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. நான் யாருடன் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று என் கணவனுக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. அதன் பிறகு என் கணவன் என்னை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் நான் எப்போதுமே செல்போனும் கையுமாக இருப்பதால் என் கணவன் கோபமடைந்தார். ஒரு நாள் அவர் செல்போனை வாங்கி அதனை பார்த்தார். அப்போது நான் ஃபேஸ்புக்கில் நிறைய ஆண்களோடு சேட் செய்திருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். நீ இப்படி பல ஆண்களோடு தொடர்பு வைத்து கொண்டு பேசிக் கொண்டிருந்தால் எப்படி? நமக்கு பதினைந்து வயதில் ஒரு மகள் இருக்கிறாள். இன்னும் ஐந்தாறு வருடங்களில் அவளும் பெரிய அவளும் பெரியவள் ஆகிவிடுவாள். அவளுக்கும் நாம் கல்யாணம் செய்து வைக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது இந்த பெண்ணுடைய அம்மா பல பேருடன் தொடர்பு இருக்கிறாள் என்று ஊர் மக்கள் பேச ஆரம்பித்தால் நம்முடைய குழந்தையின் எதிர்காலமே பாதிக்கப்படுமே என எனக்கு அறிவுரையும் கூறினார். நீ செல்போனை பயன்படுத்தக்கூடாது, இனிமேல் நீ செல்போனை பயன்படுத்துவதை நான் பார்த்தால் செல்போனையே உடைத்து விடுவேன். உடனடியாக உன்னுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணு என சொன்னார். நானும் முடியாது என்று சொன்னேன். கோபத்தில் அவரே அந்த செல்போனை பிடுங்கி என்னுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டையே டெலீட் செய்து விட்டார். இதன் பிறகு நீ இந்த செல்போனை தொடக்கூடாது எனவும் என்னை எச்சரித்தார். இதை பார்த்த என்னுடைய என்னுடைய என்னுடன் தகாத உறவில் இருந்த என்னுடைய காதலனான வெள்ளையங்கிரியும் புரோட்டா மாஸ்டர் சரவணனும் எனக்கு வாட்ஸ்அப் செய்திருந்தனர். உன்னுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் என்னாச்சு, ஏன் அது உன்னுடைய அக்கௌண்ட் காட்டவே மாட்டேங்குது, என்னாச்சு என்று கேட்டார்கள். அப்போதுதான் நான் அவரிடம் நடந்த விஷயங்களை சொன்னேன். என் கணவன் நான் செல்போனை பயன்படுத்துவது அவருக்கு பிடிக்கவில்லை. நான் அதனால் தான் அவர் என்னுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை டெலீட் செய்து விட்டார். அதனால் தான் என்னால் ஃபேஸ்புக் பயன்படுத்த முடியவில்லை எனவும் சொன்னேன். ஆனால் நான் வெள்ளையங்கிரியிடமும் புரோட்டா மாஸ்டரிடமும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு வைத்துக் கொண்டதால் எங்களுடைய தகாத உறவு தொடர்ந்தது. அதன் பிறகும் நான் அடிக்கடி செல்போனை பயன்படுத்துவது என் கணவனுக்கு தெரிந்தது. இதனால் கோபமான கணவன் என்னை அடிக்கவும் செய்தார். இதனால் என்னால் செல்போனை பயன்படுத்தாமலும் இருக்கவும் முடியவில்லை. அதன் பிறகு நான் இது குறித்து என்னுடைய காதலனான வெள்ளையங்கிரியிடமும் புரோட்டா மாஸ்டரான சரவணகுமாரிடமும் தெரிவித்தேன். என்ன செய்யலாம் என யோசனையும் கேட்டேன். அப்போதுதான் புரோட்டா மாஸ்டரான சரவணகுமார் சொன்னார், இதற்கு ஒரே வழி உன் கணவனின் கதையை முடிப்பதுதான். அவரை கொன்றுவிட்டால் நீ எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நீ எப்போதும் போல நீ சமூக ஊடகங்களை பயன்படுத்தலாம், எங்களுடனும் நீ பேசலாம், தொடர்பும் வைத்துக் கொள்ளலாம் எனவும் கூறினான். எனக்கும் அதுதான் சரியாகப்பட்டது. அதன் பிறகு புரோட்டா மாஸ்டர் சரவணகுமார் எனக்கு தூக்க மாத்திரைகளை வாங்கி கொடுத்தார். இன்று இரவு உன்னுடைய கணவனுக்கு தூக்க மாத்திரைகளை கொடு, நானும் வெள்ளையங்கிரியும் இரவு உன்னுடைய வீட்டுக்கு வருகிறோம், உன்னுடைய கணவனின் கதையை முடித்து விடுகிறோம். அதன் பிறகு ஏதாவது ஒரு நாடகம் ஆடி நாம் சமாளித்துக் கொள்ளலாம். உன் கணவனுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போவதால் அவள் மூச்சு திணறி இறந்து விட்டார் என நீ அனைவரிடமும் சொல்லிவிடு என்று எனக்கு யோசனையும் கொடுத்தார்கள்.
நானும் அதுபடி ஒப்புக்கொண்டேன். சம்பவத்தன்று என் கணவனுக்கு தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்தேன். என் மகளுக்கும் நான் தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்தேன். அதன் பிறகு இரவு இருவரையும் என்னுடைய வீட்டிற்கு அழைத்தேன். வீட்டுக்கு வந்த வெள்ளையங்கிரியும் பரோட்டா மாஸ்டரான சரவணகுமாரும் சேர்ந்து என் கணவனின் கழுத்தை கயிற்றால் இறுக்கி துடிக்க துடிக்க கொலை செய்தனர். அப்போது அவளிடமிருந்து தப்பிப்பதற்காக என் கணவன் முயற்சியும் செய்தார். என் கணவன் எக்காரணத்தை கொண்டும் தப்பிவிடக்கூடாது என்பதற்காக அவருடைய கால்களையும் நான் இறுக்கமாக பிடித்து கொண்டேன். அதனால் மூன்று பேரும் சேர்ந்து என் கணவனை துடிக்க துடிக்க கொலையும் செய்தோம். அதன் பிறகு என் பரோட்டா மாஸ்டரும் வெள்ளையங்கிரியும் என் வீட்டிலிருந்து நான் அனுப்பிவிட்டேன். என் மீதும் எந்த விதமான சந்தேகம் வரக்கூடாது, என் கணவன் உடல்நிலையால் தான் உடல்நிலை சரியில்லாமல் தான் இறந்து போறார் என ஊரை நம்ப வைப்பதற்காக காலையில் ஆறு மணிக்கே என்னுடைய மகளை நான் எழுப்பினேன். அவளும் எந்திக்க முடியாமல் எந்தித்தாள். வா, கடைக்கு போயிட்டு வருவோம் என்று என் மகளை நான் அழைத்து சென்று அருகில் இருக்கக்கூடிய மளிகை கடைக்கு சென்று பாலை வாங்கிட்டு கொஞ்சம் மளிகை ஜாமானையும் வாங்கி கொண்டு வந்தேன். வீட்டுக்கு வந்து பால் போட்டு டீ போட்டு என் கணவனுக்கு கொடுப்பது போல நான் நடிக்க செய்தேன். காலையிலேயே டீயை போட்டு என் கணவனை நான் எழுப்பினேன். அவர் எந்திக்கவே இல்லை. அவருக்கு அவர் இறந்து விட்டார் என்பது எனக்கு தெரியும். ஆனால் என் கணவன் எந்திக்கவே இல்லையே, என் கணவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ என்று நான் கதறி க கதறி அழுது கூச்சலிட்டேன். என்னுடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். காலையில் என் கணவனை டீ குடிக்க எழுப்பினேன். அவர் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கிறார், அசைவு இல்லாமல் இருக்கிறார் என கதறி அழுது நாடகமாடினேன். உடனடியாக அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அருகில் இருந்த ஒரு ஆட்டோவை அழைத்து வந்தார்கள். அதன் பிறகு அந்த ஆட்டோவில் என் கணவனின் உடலை ஏற்றி கொண்டு நாங்கள் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு சென்றோம். அங்கு மருத்துவர்கள் என் கணவனின் உடலை பரிசோதனை செய்துவிட்டு அவர் இறந்து விட்டார் என கூறினார்கள். இதை நான் இப்போதுதான் அறிவது போல கதறி அழுது கூச்சலிட்டேன். வயதுக்கு வந்த ஒரு பெண்ணை வைத்துக்கொண்டு இனி நான் எப்படி வாழப்போகிறேன்? அவளுக்கு எப்படி நான் திருமணம் செய்து வைக்கப் போகிறேன்? அவருடைய எதிர்காலத்துக்கு எதிர்காலமே இப்படி ஒரு கேள்விக்குறி ஆகிவிட்டது என நான் அழுது புரண்டு நாடகமாடினேன். அனைவரும் என்னை பார்த்து வருத்தப்பட்டனர். இந்த பொண்ணுக்கு இப்படியா நடக்க வேண்டும் என கதறி அழுதனர். என்னுடைய மகளும் அப்பா இறந்து விட்டாரே என அப்பாவின் அப்பாவின் உடலை கட்டி பிடித்து கதறி அழுதார். அந்த அதன் பிறகு என் கணவன் இறந்துவிட்டார் என்ற செய்தி ஊர் முழுவதும் தெரிவிக்கப்பட்டது. அப்போது இதை அறிந்த என்னுடைய உறவினரான மாரிமுத்துவும் என் மருத்துவமனைக்கு வந்தார். அப்போது என் கணவன் இருந்த அறைக்கு அவர் சென்றார். அங்கு என் கணவனின் உடலையே அவர் ரொம்ப நேரம் பார்த்து கொண்டே அழுது கொண்டே இருந்தார். அப்போதுதான் என் கணவனின் கழுத்தில் காயங்கள் இருப்பதை அவர் கவனித்து விட்டார். ஆனால் அவர் அதை பற்றி என்னிடம் எதுவும் கேட்கவும் இல்லை, யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. அவர் அப்படியே கண்டும் காணாதது போல அங்கிருந்து கிளம்பியவர் நேரடியாக மருத்துவ நேரடியாக காவல் நிலையம் சென்று விட்டார். சென்றவர் தற்போது என்னுடைய உறவினரான சீனிவாசன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார். ஆனால் அவருடைய மரணத்தில் எனக்கு சந்தேகம் இருக்கிறது. அவருடைய கழுத்திலும் காயம் இருக்கிறது. அதனால் இது இயற்கையான மரணம் போல எனக்கு தெரியவில்லை. இது கொலையாக இருக்கக்கூடும் எனவும் போலீசாரிடம் அவர் வழக்கு பதிவு செய்தார், புகார் அளித்தார்.
இதைத் தொடர்ந்து போலீசாரும் உடனடியாக மருத்துவமனைக்கு வந்தனர். இது எனக்கு பேர் அதிர்ச்சியை கொடுத்தது. என் கணவனின் உடலை பார்த்த போலீசாருக்கும் சந்தேகம் இருந்தது. இதனால் போலீசார் என்னிடமும் விசாரித்தனர். நான் எனக்கு எதுவும் தெரியாது, காலையில் என் கணவனுக்கு நான் டீ போட்டு கொடுக்கும்போது தான் அவரை எழுப்பினேன், எனக்கு எதுவும் தெரியாது என நான் அழுதேன். மேலும் நான் என் கணவனை இழந்த துக்கத்தில் அழுவதால் என்னிடமும் போலீசாரால் தொடர்ந்து விசாரணை செய்யவும் முடியவில்லை. அதன் பிறகு என்னுடைய கணவனின் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியும் வைத்தனர். கிட்டத்தட்ட நான் மாட்டிவிட்டேன் எனவும் நான் எண்ணினேன். இருந்தாலும் நான் நடிப்பை தொடர்ந்தேன். பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என நான் தொடர்ந்து நடித்து நாடகம் ஆடிக்கொண்டு இருந்தேன். ஓரிரு நாட்களில் என் கணவனின் பிரேத பரிசோதனையும் வந்தது. அதில் என் கணவன் க கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டிருப்பதும் தூக்க மாத்திரை கொடுக்கப்பட்டிருப்பதும் தெரிய வந்தது. இதனால் போலீசார் அதிர்ச்சியடைந்து என்னை காவல் நிலையம் அழைத்து சென்று அவர்களின் பாணியில் விசாரணை செய்தனர். இதனால் என்னால் உண்மையை மறைக்க முடியவில்லை. அதன் பிறகு நான் அனைத்து உண்மைகளையும் ஒப்புக்கொண்டேன். நானும் என்னுடைய கள்ளக்காதலர்களான பிரபா மற்றும் வெள்ளையங்கிரி ஆகிய இருவரும் சேர்ந்துதான் இரவு என் கணவனுக்கு எங்களுடைய தகாத உறவுக்கு இடையராக இருந்த கணவனை தூக்க மாத்திரை கொடுத்து கழுத்தை நெரித்து கொலை செய்தோம் என அனைத்து உண்மைகளையும் ஒப்புக்கொண்டேன். அதன் பிறகு போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரபாவையும் வெள்ளையங்கிரியையும் கைது செய்தனர். இதை அறிந்த என்னுடைய ஊர் மக்களும் சொந்தம் பந்தம் உறவினர் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். தகாத உறவுக்கு இடையராக இருப்பதால் தன் கணவனையே இப்படி கொலை செய்து விட்டாலே என அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு கா அதன் பிறகு போலீசார் எங்களை கைது செய்து கொலை வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துவிட்டனர். இந்த சம்பவமானது எங்கள் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.